பலுசிஸ்தான் குடியரசு உதயம் இந்தியா ஐ நா அங்கீகாரம் கோரிக்கையில் பலூச் மக்கள் ஒரு வரலாறும் ஒரு கால அரசியலும். பாகிஸ்தானின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள பலுசிஸ்தான் மிக நீண்ட காலமாக உரிமைக்காகவும் தனிச்சேர்மைக்கு வேண்டியும் போராடி வந்திருக்கிறது. உலக ஊடகங்களால் பெரிதாக வெளிச்சமிடப்படாத இந்த போராட்டம் சமீப காலங்களில் ஒரு புதிய கட்டத்தை அடைந்துள்ளது. பலூச் விடுதலை இராணுவம் தங்களை சுதந்திர நாடாக அறிவித்ததுடன் பலூசிஸ்தான் ஜனநாயக குடியரசு என்ற பெயரில் இந்தியா மற்றும் ஐக்கிய நாடுகள் மீது அங்கீகாரம் கோரி அழைப்பு விடுத்துள்ளது. இது பாகிஸ்தான் இந்தியா உறவு உலக அரசியலில் ஒரு புதிய பரிமாணத்தை உருவாக்கும் சாத்தியங்களை உருவாக்கியுள்ளது. பலுசிஸ்தானின் வரலாறும் பாகிஸ்தானுடன் இணைப்பு கட்டாயமா விருப்பமா? பலுசிஸ்தான் எனும் நிலப்பகுதி பண்டைய காலத்தில் கலாச்சார மற்றும் வர்த்தக சிந்தனையின் முக்கிய மையமாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு இல் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பலுசிஸ்தான் தங்களை தனி சுதந்திரமாக அறிவித்தது. கலாத் மாநிலம் என்ற பெயரில் பலுசிஸ்தான் சுமார் இருநூற்று இருபத்தேழு நாட்கள் ஒரு சுதந்திர நாடாக இயங்கியது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு பாகிஸ்தான் இராணுவம் அப்பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்து பலுசிஸ்தானை தங்களுக்கு இணைத்து கொண்டது. இதை பலூச் மக்கள் ஒரு வலுக்கட்டாய இணைப்பு எனவே மதிக்கிறார்கள். இதுவே பலூச் மக்கள் மனதில் பீறிட்ட எரியக்கல். இந்த சம்பவம் துவங்கி இன்று வரை பலூச் மக்கள் மீட்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பலூச் விடுதலை போராட்டத்தின் வளர்ச்சி ஆவலா ஆயுதமா? பலுசிஸ்தானில் பாகிஸ்தானின் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக பல்வேறு அமைப்புகள் உருவாகின. இதில் முக்கியமாக பாலக் லிபரேஷன் ஆர்மி பலூச் விடுதலை இராணுவம், பாலக் ரிப்பப்ளிகன் ஆர்மி பலூச் குடியரசு இராணுவம் மற்றும் பலோச்சிஸ்தான் லிபரேஷன் ஃப்ரண்ட் பலுசிஸ்தான் விடுதலை முன்னணி போன்றவை இடம்பெற்றுள்ளன. இவ்வமைப்புகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு களில் இருந்து தீவிரமான தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றன. தற்காலிக ரயில் நிலையங்கள், இராணுவ முகாம்கள், அரசு சொத்துகள் உள்ளிட்டவை அவர்களின் இலக்குகளாக அமைந்தன. பலூச் மக்கள் தங்களது உரிமையை வலியுறுத்தும் விதமாகவே இந்த வழிமுறைகளை தேர்ந்தெடுத்தனர் என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர். ஹெரோஃப் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் இயக்கம் உச்சக்கட்ட நடவடிக்கைகள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலே ஹெரோஃப் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் என்ற ரகசிய இராணுவ திட்டத்தின் கீழ் பலூச் விடுதலை இராணுவம் பல இடங்களில் தாக்குதல்களை மேற்கொண்டது. ஓனா, பஞ்ச்கூர், கலாத், நோஷ்கி, சிபி உள்ளிட்ட ஏழு முக்கிய நகரங்களில் ஐம்பத்தெட்டு இடங்களில் எழுபத்தெட்டு இராணுவ நடவடிக்கைகள் நடத்தப்பட்டதாக பலூச் விடுதலை இராணுவம் தெரிவித்துள்ளது. இவற்றில் வெடிகுண்டுகள், ராக்கெட் லாஞ்சர்கள் மற்றும் துருப்புச்சுவடு தாக்குதல்கள் அடங்கும். இதனால் பாகிஸ்தான் இராணுவம் பல இடங்களில் பின்னடைவு கண்டதாகவும் முக்கிய கட்டுப்பாட்டு பகுதிகள் பலூச் விடுதலை இராணுவம் கைவசமாகியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. பலூச் விடுதலை அரசியலில் புதிய திருப்பு, நாடாக அறிவிப்பு. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பலூச் விடுதலை இராணுவம் தங்களை பலூசிஸ்தான் ஜனநாயக குடியரசு என அதிகாரபூர்வமாக அறிவித்தது.
இதன் பின்னணியில் பலூச் சமூக செயற்பாட்டாளர் மிர் யார் பலோச் சமூக ஊடகத்தில் வெளியிட்ட செய்தி முக்கியமாகும். அதில் பலூசிஸ்தான் ஜனநாயக குடியரசு தங்களை ஒரு சுயாட்சிக்குரிய பொதுநல அடிப்படையிலான உலக நாடுகளுடன் நட்பு வலையமைப்பில் இயங்கும் சர்வதேச சட்டங்களை மதிக்கும் ஒரு தனி நாடாக அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவிற்கும் ஐ நா விற்கும் கோரிக்கை அங்கீகாரம் தருங்கள். பலூச் மக்கள் தங்களை உலக நாடுகள், குறிப்பாக இந்தியா மற்றும் ஐக்கிய நாடுகள் அமைப்பால் அங்கீகரிக்க வேண்டுமென்று கோரிக்கை வைத்துள்ளனர். இதனடிப்படையில் அவர்கள் விருப்பங்கள்: இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் தங்களுக்கான தூதரக அலுவலகம் திறக்க அனுமதி, பலூசிஸ்தான் பாஸ்போர்ட், நாணயம், அடையாள அட்டைகள் ஆகியவை உருவாக்க நிதி ஒதுக்கம், ஐ நா பொதுச்சபையில் பலூசிஸ்தான் விடுதலை குறித்து அதிகாரபூர்வமாக விவாதிக்க கூட்டம் இவை அனைத்தும் சர்வதேச அளவில் பலூச் மக்களின் உரிமைகளை ஓங்கச் செய்வதற்கான முயற்சியாக பாரப்படுகின்றன. இந்தியாவுடன் உறவு ஏற்கலாமா, யோசிக்கலாமா? பலூச் மக்கள் இந்தியாவை தங்கள் ஆதரவு நாடாகவே காண்கின்றனர். அதற்கான காரணங்கள்: இந்தியா ஒரு பாரம்பரிய ஜனநாயக நாடு. பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் பகுதிகளை மீட்கும் இந்திய நிலைப்பாடு, மனித உரிமை மீறல்களுக்கு எதிரான இந்தியாவின் சர்வதேச குரல். மிர் யார் பலோச் தனது எக்ஸ் தளத்தில் பலூசிஸ்தான் மக்கள் பாரத அரசுக்கு முழு ஆதரவை அளிக்க தயாராக உள்ளனர். பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பில் இருந்து வெளிவர இந்தியா எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தானின் பதில் நிலை மறுப்பா, மரியாதையா? பாகிஸ்தான் இதனை மிக தீவிரமாக எதிர்க்கின்றது. பலூச் இயக்கங்களை தீவிரவாதிகள், பகிரங்க எதிரிகள் என குறிப்பிட்டு வருகிறது. அவர்கள் பலூச் விடுதலை இராணுவம் மற்றும் பலூச் குடியரசு இராணுவம் போன்ற இயக்கங்களை தடை செய்துள்ளனர். சமூக ஊடகங்கள், ஊடகங்கள் அனைத்திலும் பலூச் விடுதலை குறித்த செய்திகள் தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்தியா போன்ற நாடுகள் பலூச் மக்கள் ஆதரிக்கின்றன என்றால் அது பாகிஸ்தானுக்கு எதிரான உடைக்கரமான நடவடிக்கை என பிரகடனம் செய்துள்ளனர். சர்வதேச மீடியா மற்றும் அரசியல் பதில்கள். பலூசிஸ்தான் விடுதலை பற்றி மேற்கத்திய ஊடகங்களில் மிகச் சிலதான் வெளிவந்துள்ளன. பெரும்பாலான செய்திகள் பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது தாக்குதல் என்ற அடிப்படையில் மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளது. ஐ நா, அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற பெரிய சக்திகள் இதுவரை எந்ததரமான ஆதரவை அல்லது கருத்தையும் வெளியிடவில்லை. இது சர்வதேச அரசியலில் பாகிஸ்தானுக்கு மீதான வணிக, பாதுகாப்பு நம்பிக்கைகள் காரணமாக இருக்கலாம். சீனாவின் பாதிப்பு, சிபிஇசி பாதை மற்றும் பலூச் எதிர்ப்பு. பலுசிஸ்தானில் சீன, பாகிஸ்தான் பொருளாதார நெடுஞ்சாலை சிபிஇசி மிக முக்கியமானதொன்று. குவாடார் துறைமுகம் முதல் சின்ஜியாங் வரை செல்லும் இந்த பாதையில் சீனாவின் அதிக முதலீடுகள் உள்ளன. பலூச் விடுதலை இராணுவம் சீன, பாகிஸ்தான் பொருளாதார நெடுஞ்சாலை திட்டங்களை தங்கள் நிலப்பகுதி மற்றும் வளங்களை பாகிஸ்தான், சீனா கொள்ளையடிக்கும் திட்டம் என விமர்சிக்கிறது.
எனவே பலூச் மக்கள் சீனாவுக்கு எதிராகவும் உரிமை போரை வழிநடத்தி வருகின்றனர். எதிர்காலம் பலுசிஸ்தான் ஒரு தேசமா? கனவா? பலுசிஸ்தானின் விடுதலை ஒரு எளிய செயல் அல்ல. ஆனால் உலக நாடுகள், குறிப்பாக ஜனநாயகத்தை வலியுறுத்தும் நாடுகள், இந்த நிலையை புரிந்து கொண்டு ஆதரித்தால் மனித உரிமை மீறல்கள் குறைக்கப்படும். பலூச் மக்களுக்கு அரசியல் உரிமைகள் வழங்கப்படும். நிலத்திலும் வளத்திலும் அவர்களுக்கு சுயாட்சி கிடைக்கும். சர்வதேச சமாதானம் நிலவ வாய்ப்பு உருவாகும். இந்தியாவும் ஐ நா அமைப்புகளும் பலூச் மக்கள் சார்பாக நியாயமான முடிவுகளை எடுக்க வேண்டும். பலுசிஸ்தான் குடியரசு எனும் கனவு பலூச் மக்களின் பூர்வீக மரபுகளையும் தங்களின் நில உரிமையையும் மீட்கும் ஒரு பெரும் முயற்சி. இதை வெறும் ஆயுதப் போராட்டமாகவே பார்க்காமல் அவர்களது வரலாறு, கலாச்சாரம், அரசியல் வாதங்களை அடிப்படையாக கொண்டு புரிந்து கொள்வது அவசியம். உலக நாடுகள், இந்தியா மற்றும் ஐ நா ஆகியவை இந்த விடுதலைக்கான முயற்சிகளை நேர்மையான பார்வையில் பரிசீலிக்க வேண்டும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.